டண்டடைங்! நான் உங்கள் ஜோதி. இந்த 1000 ரூபாய் உங்களுக்காக தான். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்காக தான், உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறேன் 1000 ரூபாய். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஃபுல் வீடியோ நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. உண்மையாக சொல்கிறீங்களா இல்லை பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு தானே கேட்குறீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு தான். இதை வந்து அப்படியே கொடுக்க முடியாது. அதனால ஜிபே நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபேவாக பண்ணப்படும். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணாலும் அவங்களுக்கு நான் உடனே சென்ட் பண்ணி விட்டுருவேன் அவங்களுடைய நம்பருக்கு. சரிங்களா? ஆனால் என்ன கேள்வி ஏது கேள்வின்றதை தொடர்ந்து பாருங்கள், கரெக்டாக பதில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க, ரெட் கலர் பட்டனை அழுத்திக்கோங்க, அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து இது மாதிரி ஒரு சில பேருக்கு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவுக்கு வந்திருக்கேன். ஏன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் நாங்கள் சம்பாதிக்கிறோம், அட்லீஸ்ட் எங்களால் முடிஞ்சது ஒரு சில பேருக்கு நல்லது செய்யக்கூடாதா, அந்த ஒரு காரணத்துக்காக தான். சரிங்களா? மறக்காமல் உங்களுடைய நம்பரும் ஜிபே நம்பராக இருந்து அனுப்புங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதுவும் என்ன மாதிரினா, இப்போ எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுடைய நம்பரு, அவங்களுடைய நேமு எல்லாமே எழுதி ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு அது அப்படியே உங்கள் முன்னாடியே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து குலுக்கல் போட்டு ஒரு குழந்தை பிள்ளைய எடுக்க சொல்லிட்டு அது யார் கரெக்டாக வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் இன்னைக்கு ஈவினிங்கே நான் கொடுக்க போகிறேன், சென்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. என்னடா ஏதோ பொய் சொல்கிறேன் அப்படின்னு தான் நினச்சிக்கிங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். அப்புறம் அந்த கேள்வி கேட்டுடலாமா? ரெடியாக இருக்கீங்களா? எல்லா நோட்டுகள்லையுமே 10 ரூபாய் நோட்டாக இருக்கட்டும், 20 ரூபாய் நோட்டாக இருக்கட்டும், இல்லை 500, 600, 600 ரூபாய் நோட்டு கிடையாது, 600ன்னு போயிட்டேன், சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நோட்டு எல்லா நோட்டுகள்லையும் எதனால் காந்தி தாத்தா இருக்கிறாரு, அதுக்கான பதில் கரெக்டாக யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே ஜிபே பண்ணப்படும். சொல்கிறவங்களுக்கு உடனே நானே ரிப்ளை கொடுப்பேன். அவங்களுடைய நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா உடனே ஜிபே பண்ணிடுவேன். யாருக்கு உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் வேணுமோ உடனடியாக மெசேஜ் பண்ணப்படும், லைக் பண்ணப்படும், ஷேர் பண்ணப்படும். ஓகே, வரட்டுங்களா? இந்த 1000 ரூபாய் யாருக்கு போய் சேருதுன்னு உடனடியாக பார்க்கலாம். அது யார் கரெக்டான பதில் சொல்லியிருக்காங்க, அந்த 1000 ரூபாய் யாருக்கு போச்சு, நான் யாருக்கு சென்ட் பண்ணுறேன்றது முதலாவது நான் உங்களுக்கு டைரெக்டாகவே வீடியோ போடுறேன். சரிங்களா? எத்தனை பேர் சொல்கிறீங்க? அதுவும் குறிப்பாக எத்தனை பேர் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்றது, ஷேர் பண்ணுறவங்களுக்கும் அமௌண்ட்டு, இந்த கேள்வியை உடனே பதில் சொல்கிறவங்களுக்கும் இந்த அமௌண்ட்டு. ஓகே, பார்க்கலாமா எத்தனை பேர் சொல்கிறீங்கன்ட்டு? பாய்.